வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே நமது நேயர்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. குருஜி, நீங்கள் சொன்னது போலவே உலகத்திலே நடக்கக்கூடிய செயல்பாடுகள் சென்ற ஆண்டே சொல்லியிருந்தோம். மே மாதம் முதல் உலகத்திலே நடக்கக்கூடிய செயல்பாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதிலிருந்து வரக்கூடிய செயல்பாடுகள் ஏழு ஆண்டுகள் கவனத்துக்கு உரியது என்றும், எந்த ராசியாக இருந்தாலுமே சில பிரார்த்தனை வழிமுறைகள் தேவை என்பதையும் வெகு காலமாக உங்களுக்கு சொல்லி வந்திருக்கிறோம். தற்பொழுது நடக்கக்கூடிய சூழல் காரணம் என்னவென்று சொன்னால், சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர் உபயராசிக்குள் பிரவேசம் ஆகிவிட்டார். அப்போ உபயராசியாகிய மீனத்திற்குள் பிரவேசமாகும் பொழுது அதற்கு பெயர் ஒரு கம்ப்ளீஷன், ஒரு நிறைவுத்தன்மை. இதுவரை இருந்த உலகத்திலே இருக்கக்கூடிய செயல்பாடுகளை மாற்றிவிடும் என்பதை நாம் அறிவோம். மேஷம் என்று சொல்லக்கூடியது நாட்டில் உலகில் உள்ள தலை நகரங்களை குறிக்கும். உதாரணமாக மேஷராசி என்பது நமது பாரத திருநாட்டிலே நியூ டெல்லியை குறிக்கும். அதே போல யூகே லண்டனை குறிக்கும். எனவே ஒரு நாட்டின் தலைநகரத்தை குறிக்கும். உலகத்திலே யூகே லண்டன் போன்ற பகுதிகள் மேஷராசியை குறிக்கும் என்றும் சொல்லுவார்கள். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மம் என்பது அரசனையும் அரச பதவிகளையும் ஒரு உயர் அதிகாரத்தில் இருப்பவர்களையும் குறிக்கக்கூடியது. தற்பொழுது நடக்கக்கூடிய கோள்சாரம் டிரான்சிட் என்று சொல்லக்கூடிய வகையிலே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு மே பதினெட்டிற்கு பிறகு நமது கும்பத்திற்குள் ராகு பிரவேசமாகி விடுவார். அங்கே சிம்மத்திற்குள் கேது பிரவேசமாவார். ஐயா, இது ஆண்டாண்டு காலமாக நடப்பது தானே, பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தானே என்று கருத வாய்ப்புள்ளது. எனினும் அருணன், வருணன், யமன் என்று சொல்லக்கூடிய பெரிய அவுட்டர் பிளானட்ஸ் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் நெருப்பு ராசியிலும் காற்று ராசியிலும் நிற்கக்கூடிய காலகட்டத்திலே சனீஸ்வரர் உத்திரட்டாதிக்குள் பிரவேசம் செய்து பூசத்திலிருந்து வரும் வரை உலகத்தில் உள்ள பல நிலைகளில் மாற்றம் வரும் என்பதை எட்நூறு ஆண்டுகள் முன்பே பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். தற்பொழுது வந்துள்ள இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஒரு விதத்திலே கும்பராசியினரும் அதே போல நமது சிம்மத்தை சார்ந்தவர்களும் மிக மிக கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டியது. அதே சூழ்நிலையிலே செவ்வாய் ஆகப்பட்டவர் செவ்வாய் ஆகப்பட்டவர் மிதுனத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்போ செவ்வாய் மிதுனத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் நீச்சம் அடையக்கூடிய வீடு என்பது கடகம்.
எப்பவுமே கடகத்தில் உள்ள செவ்வாயை விட மிதுனத்தில் உள்ள செவ்வாய் என்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. காரணம் என்னன்னா, கடகம் என்பது ஏற்கனவே பள்ளத்தில் விழுந்த மனிதனைப் போல. எனினும் மிதுனத்தில் உள்ள செவ்வாய் என்பது அந்த பள்ளத்திற்குள் சென்று விழப்போகும் மனிதனைப் போல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ ஒரு கிரகம் தன் உச்ச வீட்டை நோக்கி செல்கிறது என்றால் அதற்கு சிறப்பு அதிகம். உதாரணமாக மிதுனத்தில் உள்ள குரு கடகம் என்பதை நோக்கி செல்கிறது, ஒரு சிறப்பு அதிகம்தான். எனினும் இப்பொழுது மிதுன ராசிக்கு குரு ஜூன் முதல் வரப்போகிறார். மிதுனம் என்று சொல்லக்கூடியது புதனின் வீடு. குருவிற்கு அவ்வளவு சிறப்பு ஆகாது, ஒரு நட்பு ரீதியானது என்று சொல்ல இயலாது. அதே போல அது அதிசாரமாக வெகு வேகமாக வரப்போகிறது. எனவே மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையிலே ஏற்ற இறக்கம் என்பது தடாலடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையலாம். அப்போ உலகத் தலைவர்களிலே ஐரோப்பாவிலே பலரை எடுத்துக்கொண்டால் மிதுன ராசியை சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அப்போ ஏற்ற இறக்கம் என்பது ஒரு உலகத்தின் பகுதியிலே ஏற்பட்டால் உலகெங்கும் அதன் பிரதிபலிப்பு காணத் துவங்கும். அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ராசி என்பது விருட்சக ராசி என்கிறார்கள். விருட்சகத்திற்கும் இந்த குரு பெயர்ச்சி முதல் கவனம் தேவை என்பதே கருத்தாகும். அப்போ என்னன்னா, ஆறாவது மாதத்திற்கு பிறகு அமெரிக்காவின் பொருளாதாரமும் சற்று தள்ளாடத் துவங்கக்கூடிய சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் காண வாய்ப்பு உள்ளது. இது தனிப்பட்ட ஜாதகங்களில் எவ்வாறு பிரதிபலிக்கும் என்று சொன்னால், சிம் சிம்மத்திற்குள் கேது வருகிறார். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை, கண்களில் ஒரு கவனம் தேவை, மனம் திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கும்பத்திற்கும் அதே சூழல்தான். ராகு உள்ளே நுழைகிறார். ராகு என சொல்லும் பொழுது வெகு கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் என்றே கருத்தில் கொள்ள வேண்டும். சனீஸ்வரர் என்பவர் சிம்மத்திற்கு கண்டக சனியாக இருப்பார். தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருப்பார். தனுசுக்கு அர்த்தாஷ்டமம் என்று சொன்னாலே அவர் தரக்கூடிய அனுபவம் என்பது சற்று கடினமாகத்தான் இருக்கும். மீனத்திலே சனீஸ்வரர் இருக்கிறார் என்று சொன்னாலும் அது ஒரு தவத்திற்குரிய ஒரு கிரகமாக கொள்ள வேண்டும். மீனத்திலிருந்து ரிஷபம் வரை சற்று தாயாரின் உடல் நலனிலே கவனம், வேலையிலே கவனம், ஒரு உழைப்பின் தன்மையிலே கவனம் என்றெல்லாம் வாழ்க்கையின் நோக்கத்தை செலுத்த வேண்டும். இது போன்ற ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே அவரவர் நட்சத்திரப்படியும் பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இனி வரக்கூடிய காலகட்டத்திலே கேதுவின் நட்சத்திரத்தை சார்ந்த அஸ்வினி, மகம், மூலம் ஆகியோர் அவர்களுக்குரிய இறை வழிபாட்டை முறையாக செய்வதும், ராகு என்று சொல்லக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய சதயம், சுவாதி மற்றும் இங்கே சதயம், சுவாதி, திருவாதிரை அவர்களும் வழிபாடுகளை முறையாக செய்து கொள்ள வேண்டும் என்பதே நலத்தை பயக்கும். கடகத்திற்கு பனிரெண்டிலே குரு இருக்கிறார். வரக்கூடிய இரண்டாண்டு காலங்கள் கடகராசியும் சற்று கவனமாக இருப்பது சிறப்பை தரும். இது உலகியல் ஜோதிடப்படி காண வேண்டும் என்றால், ஒரு வீட்டில் இருக்கோன்னா அந்த வீட்டோடைய ஜாதகம் நம்மில் பிரதிபலிக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்னதான் வீடை கட்டினாலும் வாஸ்துவை கட்டினாலும் நீங்கள் வசிக்கக்கூடிய நாட்டின் தன்மை அதன் உங்கள் வாழ்க்கையிலே பிரதிபலிக்கும். இந்த காலகட்டம் என்பது நமது பாரத தேசம் கடகராசியை குறிப்பிடக்கூடியது. எனவே நம் தாய் திருநாடு என்பது கடகராசி நடக்கக்கூடிய திசை என்பது செவ்வாய் திசை ஆரம்பமாகிவிடும். இனி வரக்கூடிய ஏழாண்டு காலகட்டங்கள் அவரவர் அனுதினமும் பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். வெளிநாடுகளில் சென்று படிப்போர் வெளிநாடுகளில் விருப்பப்பட்டு சென்று மேற்கத்திய நாடுகளில் படிக்கலாம். எனினும் அதனால் பெரும் பொருள் லாபம் வரும் என்பதை இனி கருத்தில் கொள்ள இயலாது. இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தொன்றுக்கு பிறகு உலக பொருளாதார நிலைகளிலே இப்பொழுது உலகின் வலிமையான கரன்சிக்கள் என்று கருதப்படுபவை கூட அதன் மதிப்புகளில் பெரும் தள்ளாட்டம் வருவதற்கு ஜோதிட ரீதியாக காரணிகள் உண்டு. எனவே கல்வி என்பது வெறும் ஞானத்தை வளர்த்து கொள்வதற்காக என்ற நோக்கத்துடன் படிப்பது சிறந்தது. வெளிநாடுகளில் சென்று படிப்பதாக இருந்தால் பெரும் கடன் வாங்கி வெளிநாட்டு கல்வி படிப்பது என்பது இந்த காலகட்டத்தில் அவ்வளவு உச்சிதம் கிடையாது. மேலும் துலாம் ராசி அன்பர்கள் வேலை வாய்ப்புக்கெல்லாம் சரி, எனினும் ஆறிலே இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையினாலே உடல் நலனிலே தகுந்தவாறு கவனத்தை எடுத்துக்கொள்வதும் அவ்வப்போது உங்கள் விருப்பப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வருவதும் சிறப்பு. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன்னு, நீங்கள் இப்போ விருட்சக ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க, அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்கள் ராசிக்குரியது என்ன? தாமரைப்பூ. உங்கள் வயதுக்கேற்ற அளவு தாமரைப்பூவை ஏதோ ஒரு பெருமாள் ஆலயத்திலே துலாபாரத்திலே எடையாக தரலாம். இல்லைன்னா அங்கே கொண்டு போய் அந்த கணக்கில் எண்ணிக்கையில் பெருமாளுக்கு மாலையாக சாற்றலாம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது உங்கள் நட்சத்திரத்துக்குரிய ஒரு பொருளை நீங்கள் அதற்கு தகுந்த ஒரு இறை தத்துவத்திடம் அதை சமர்ப்பித்து வேண்டி வணங்கி வரலாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரும் துணையாக அமைய துவங்கும். எனினும் சொல்கின்றேன், மே பதினெட்டு முதல் பனிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இது ஒரு பாதகமான அமைப்பு உலகத்திலே துவங்கி இருக்கப் போகிறது. சற்று இல்லை, மிகவும் கவனம் தேவை, பொறுமை தேவை, பிரார்த்தனை தேவை. உலகெங்குமே அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்வோம். சிவ சிவ.